உன் முன்னாடி யார் நின்னு இருக்காங்கன்னு உனக்கு தெரியாது. நீ பத்திரமா இருக்கணும்னா இப்போதே என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்க இருந்து போ. நீ எங்களுக்கு சட்டம் சொல்லிக் கொடுக்கப் போற? நான் என்ன பண்றேன்னு உனக்குத் தெரியுமா? உனக்கு என்ன நடக்கப் போகுதுன்னு உனக்குத் தெரியாது. யார் அவங்களை இங்கே பூட்டி வைக்கத் துணிஞ்சாங்க? சீக்கிரமா லாக்கப்பிலிருந்து வெளியே கொண்டு வா. ஹே பிரியா, இன்னைக்கு உன் கல்யாணம், இல்லையா? ஓ, நான் மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் எனக்காக காத்திரு. நான் இப்போவே உன்னிடம் வரேன். நான் என் சீருடையை கழற்றிவிட்டு சிவில் உடையில் உன்னிடம் வரேன். கவலைப்படாதே. நான் நேரத்துக்கு வருவேன். இசை இசை, நீ ஏன் ஹெல்மெட் போடல? உன் லைசென்ஸை காட்டு. அதிகமாக பேசாதே. நாங்க செக் பண்றோம். அமைதியா இரு. யார் அதிகமாக பேசுறாங்க? ராமு, இன்னைக்கு செலவுகளை வசூல் பண்ணி முடிச்சிட்டியா? இல்ல சார். ஒரு கோழியை கண்டுபிடிச்சா, இன்னைக்கு முடிஞ்சுடும். சரி. இந்த முறை யாராவது பிடிபட்டால் 2,000 ரூபாய்க்கு பதிலாக 5,000 ரூபாய்க்கு ஒரு சலான் கொடுங்கள். அவர்கள் பிடிக்கவில்லை என்றால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமாம், ஐயா. ஏனென்றால் சட்டவிரோதமாக பணம் பறிக்காமல் நாம் எப்படி திருப்தி அடைய முடியும்? இசை மேடம், மேற்கொண்டு செல்லாதீர்கள். சில போலீசார் சோதனை என்ற பெயரில் ஏழைகளிடமிருந்து பணம் பறிக்கிறார்கள். அவர்கள் உங்களிடமிருந்தும் பணத்தை வாங்கினார்களா? ஆமாம், மேடம், அவர்கள் எல்லோரிடமிருந்தும் பணத்தை எடுத்துக்கொண்டு பணம் கொடுக்கவில்லை என்றால் அவர்களை மிரட்டுகிறார்கள். சரி. நீங்கள் செல்லுங்கள். இவர்கள் யார் என்று நான் பார்க்கிறேன். இசை ஐயா, பாருங்கள், நாங்கள் அவளை கண்டுபிடித்தோம். ஆனால் அவள் ஒரு பெண். அவள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நாங்கள் பணம் பறிப்பதில் மட்டுமே ஆர்வமாக உள்ளோம். அவளை அருகில் வர விடுங்கள், பிறகு பார்ப்போம். பொறு மேடம். சோதனை நடக்கிறது, அவளால் மேலும் செல்ல முடியாது. ஏன் பெண்ணே, நீ எங்கே போகிறாய்? அனைவரும் உடை அணிந்திருக்கிறாய், நீ ஏன் ஹெல்மெட் அணியவில்லை? உன் அப்பா உன்னை ஹெல்மெட் அணியச் செய்வாரா? நீ யார் என்று நினைக்கிறாய்? உங்களுக்கு அபராதம் மட்டும்தான் கிடைக்கும். இசை ஐயா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் கொஞ்ச தூரத்தில் ஒரு நண்பரின் திருமணத்திற்குப் போகிறேன். அதனால் அவசரத்தில் நான் ஹெல்மெட் அணிய மறந்துவிட்டேன். இதோ பார். என் கார் ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்கா இருக்கு. போலி ஆவணங்களை காட்டி தப்பித்துவிடலாம் என்று அவள் நினைக்கிறாள். சரி. சீக்கிரம் 5000 ரூபாயை எடுத்துவிடு, இல்லன்னா உன் காரை மறந்துட்டு இங்கிருந்து போய்விடு. புரிஞ்சுதா? இன்ஸ்பெக்டர் சாஹிப், நீ இவ்வளவு துணிச்சலா லஞ்சம் கேட்க முடியாது. என் கார் ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்காய் இருக்கு, இல்லையா? அப்புறம் ஏன் பணம் கேட்கிற? உன் முன்னாடி யார் நிக்கறாங்கன்னு உனக்கு தெரியாது. உன் சொந்த நலனை விரும்புறப்ப இப்போதே என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு இங்கிருந்து போய்விடு. என்ன? நீ என்னை மன்னிப்பு கேட்கச் சொல்ற? ஏய், என் முன்னாடி உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஒரு லாயக்கில்லாத பொண்ணு, என்ன செய்யணும்னு சொல்ற? நீ இன்னும் ஏதாவது சொன்னா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் உன் ஆணவம் எல்லாம் மறைந்து போகும்.
அளவுக்கு உன்னை ரொம்ப மோசமா அடிப்போம். 5000 ரூபாயை கொடுத்துட்டு போ. இன்ஸ்பெக்டர் ஷ்ரஃபிக், என்னை மிரட்ட முயற்சிக்காதே. சட்டத்துல எந்த இடத்துலயும் இவ்வளவு துணிச்சலா லஞ்சம் கேட்கலாம் அல்லது ஏழைய மிரட்டலாம்னு சொல்லலன்னு எனக்கு தெரியும். இது சட்டத்துக்கு எதிரானது. நீங்க எங்களுக்கு சட்டம் கற்பிக்கப் போறீங்களா? நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்க உண்மையான நிறத்தை காட்டணும் போல இருக்கு. ஐயா, அவளை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் அவ மேல போய் வழக்கு போடுங்க. அப்புறம் நாம அவளுக்கு நல்ல பாடம் புகட்டுவோம். அவ இங்க ரொம்ப திமிர் பிடிச்சிருக்கு. நீங்க சொல்றது சரிதான். அவளை பிடிச்சு காரில் போடுங்க. அவ ரொம்ப புத்திசாலியா நடிக்கிற. வாங்க, காரில் ஏறுங்க. அவளை தொட முயற்சி செய்யாதீங்க, இல்லன்னா விளைவுகள் நல்லா இருக்காது. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியல. அவ கண்களில் இன்னும் பெருமை இருக்கு. நான் அவளை மாதிரி நிறைய பேரை கையாண்டிருக்கேன். நாம அவளுக்கு நல்ல பாடம் புகட்டணும். இப்போ மேடம், உங்க கோபம் போலீஸ் நிலையத்துலயும் நீடிக்குமான்னு பார்ப்போம். இசை, ஏய், நீங்க எல்லாரும் எங்கே இருக்கீங்க? சீக்கிரமா டீ தண்ணி எடுத்துட்டு வா. இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் வந்துருக்கு. அவ மேல சீக்கிரமா போய் ஃப போடுங்க. என்ன ஃப போடணும் ஐயா? ஓ, ஒண்ணும் இல்ல. அவளை வேகமா ஓடுற கார்னு கூப்பிடுங்க, இல்லன்னா ஹெல்மெட் பத்தி சாக்கு சொல்லுங்க. நீங்க என்ன வேணும்னாலும் எழுதுங்க. நாங்க அன்வரை வச்சு அவங்க பெருமையை உடைக்கத்தான் விரும்புறோம். அதிகமா கேள்வி கேட்காதீங்க. அவங்க பேரு என்ன? அவங்க யாரோட மகள்? காதில் விழலையா? உங்க பேரு என்ன? இசை, காதில் விழலையா? சீக்கிரமா உங்க பேரை சொல்லுங்க. ஆமா, சுமிதா சர்மா. நீங்க ரொம்ப புத்திசாலி பொண்ணு. பொய் சொல்றதுல ரொம்ப அனுபவம் உள்ளவங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப புத்திசாலியா இருக்கிறது ரொம்ப விலை உயர்ந்தது. நீங்க ஒரு தப்பு பண்ணாலும் வருத்தப்பட ஒரு வாய்ப்பு கூட இருக்காது. நீங்க ரொம்ப புத்திசாலியா நடந்துகிட்டீங்க. இது காவல் நிலையத்தில் புதிதாக புதுப்பிக்கப்பட்ட அறை. அமைதியாக இருங்க. வணக்கம் ஆர்யா, நீங்க இன்னும் வரவில்லை. என்ன பண்றீங்க? வரமாட்டீங்களா? மன்னிக்கவும் பிரியா. சில ஊழல் போலீசார் என்னை காவல் நிலையத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். நான் அவங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி அவங்க இடத்தை காட்டுவேன். நீங்க இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுங்க. எப்படி பண்றீங்க? நீங்க அந்த மாவட்டத்தின் ஐபிஎஸ் அதிகாரி. உங்களை காவல் நிலையத்தில் அடைக்க யாரு துணிச்சலா இருந்தாங்க? அவங்களுக்கு அவங்க வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருக்கும் பாடம் சொல்லிக் கொடுங்க. சரி, நீங்க நல்லா இருக்கீங்க. இப்போ நான் அவங்களை போக விடமாட்டேன். இசை, இது உங்களுக்கு நான் அனுப்புற கடைசி அழைப்பு. என்னை வெளியே விடுங்க, இல்லன்னா மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். உங்க மிரட்டல்கள் எங்களை பயமுறுத்தும்னு நினைக்கிறீங்களா? நீங்க இன்னும் அதே மாதிரி திமிர்பிடித்தவங்க. கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்றேன். இசை இசை, ஐயா, வெளியே ஒரு பெரிய கார் நின்னு இருக்கு.
ஒரு பெரிய ஆள் வந்திருக்காரு. நான் கேட்டேன், எந்த கார்? எந்த பெரிய ஆள்? ஐயா, டிஎஸ்பி வந்திருக்காரு. இசை, நீங்க எப்படி இங்க வந்தீங்க ஐயா? ஏதாவது முக்கியமான வேலை இருந்ததா? நீங்க சொல்லியிருக்கலாம், நான் அதைச் செய்திருப்பேன். வேலை இல்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தைப் பத்தி பேசணும்னு தான் நினைச்சேன். உள்ளே போகலாம். மேடம், நீங்க இங்கே லாக்கப்பில் என்ன பண்றீங்க? உங்களை யார் இங்கே பூட்டி வச்சிருக்கீங்க? ஆனா நீங்க எப்படி இங்க இருக்கீங்க? அவரை இங்கே பூட்டி வைக்க யாரு துணிஞ்சிங்க? சீக்கிரமா லாக்கப்பிலிருந்து வெளியே கொண்டு வாருங்கள். இசை, மேடம், தயவு செய்து அவரை மன்னிச்சுடுங்க. நீங்க யாருன்னு அவருக்கு தெரியாது. அவர் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டார். நம்புங்க, குற்றவாளிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏய், இந்த பொண்ணு யாரு? டிஎஸ்பி ஏன் அவ முன்னாடி கைய கட்டிக்கிட்டு இருக்காரு? எனக்கும் தெரியாது ஐயா. இன்ஸ்பெக்டர், ஒழுங்கா நில்லுங்க. நீங்க யாரு முன்னாடி நிற்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐபிஎஸ் ஆர்யா சிங் முன்னாடி நிற்கிறீங்க. மேடம், எங்களை மன்னிச்சுக்கோங்க. நீங்க ஒரு சீனியர் ஆபீசர்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். இனிமே நடக்காது. இன்ஸ்பெக்டர், நீங்க எனக்கு செஞ்சது தப்பு இல்ல, அது ஆணவம். இப்போ சட்டம் உங்களை பார்த்துக்கும். நீங்க சட்டத்துக்கு மேல இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? நெடுஞ்சாலையில பணம் பறிச்சுட்டு அப்புறம் யாரையாவது தப்பு இல்லாம காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து இப்படி நடந்துக்கிறது மன்னிக்க முடியாதது. நீங்க எனக்கு இப்படிச் செய்ய முடிஞ்சா ஒரு ஏழை என்ன செய்யணும்? இன்னைக்கு நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இப்போ நீங்க சட்டத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் மன்னிப்புக்கு தகுதியற்றவங்க. இன்னைக்கு நீங்க செஞ்சது ஒரு அதிகாரியோட வேலை இல்ல, ஒரு குற்றவாளியோட வேலை. அதனாலதான் நான் உங்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். டிஎஸ்பி ஐயா, அவங்களுக்கு எதிராக ஒரு சஸ்பென்ஷன் லெட்டர் தயார் பண்ணி அவங்களோட சீருடையை உடனே கழட்டிடுங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் கூட போடணும். இந்த வழக்கை நானே கையாள்வேன். சீக்கிரமா நீங்க ரெண்டு பேரும் உங்க சீருடையை கழட்டுங்க. நீங்க இதுக்கு தகுதியானவங்க இல்ல. இசை, இந்த ரெண்டு அதிகாரிகளுக்கும் எதிராக ஒரு அறிக்கை தயார் பண்ணுங்க. சட்டம் அதன் போக்கை எடுக்கும். நான் கிளம்புறேன் பையா. சாயங்காலம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எனக்கு புகார் பண்ணுங்க. சரி மேடம். இசை கைத்தட்டல். இசை, அலங்காரங்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அனு ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியும். இவ்வளவு நாள் நீ எங்க இருந்த? முட்டாள் பொண்ணு, அது ஒரு நீண்ட கதை. அப்புறம் சொல்றேன். இசை.